அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. வைகாசி மாதம் 20ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை 3/6/2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா உக்கல். உக்கல் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மாங்கால் கூட்டூர்லேருந்து பெருநகர் ரூட்டில் போனீங்கன்னா உக்கல் என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் இன்றிரவு நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தொண்டமாநத்தம். தொண்டமாநத்தம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடுலேருந்து சோளிங்கர் ரூட்டில் போனீங்கன்னா ஜம்புகுளம் கூட்டு ரோடு பக்கத்திலே தொண்டமாநத்தம் என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கொந்தமூர். கொந்தமூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனத்துலேருந்து கிளியனூர் ரூட்டில் போனீங்கன்னா கொந்தமூர் என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேல்மட்டை விண்ணமங்கலம் அருந்ததிப்பாளையம். மேல்மட்டை விண்ணமங்கலம் அருந்ததிப்பாளையம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யாறுலேருந்து வந்தீங்கன்னா பாராசூர் பக்கத்தில் போகலாம். அப்படி ஆரணிலேருந்து போகிறதா நேராக சட்டந்தாங்கலேருந்து போனீங்கன்னா மாலிப்பட்டு பக்கத்துலேயே மேல்மட்டை விண்ணமங்கலம் அருந்ததிப்பாளையத்தில் இன்று இரவு புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பூண்டி. பூண்டி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாலாஜா டோல்கேட் போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. பூண்டி என்ற கிராமத்தில் இன்று இரவு சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணாபுரம். ராமகிருஷ்ணாபுரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவலத்துலேருந்து வெப்பாளர் ரூட்டில் போனீங்கன்னா ராமகிருஷ்ணாபுரம் என்ற கிராமத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது முத்தமிழ் நாடக மன்றம். அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்டைநல்லூர். கண்டைநல்லூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி டு செம்பூர் ரூட்டில் போனீங்கன்னா இன்று இரவு கண்டையநல்லூரில் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சாலை சங்கீதா நாடக மன்றம். சாலை சங்கீதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கீழ்குப்பம். கீழ்குப்பம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா போலூர் டு திருவண்ணாமலை ரூட்டில் கலசப்பாக்கம் அடுத்தல கீழ்குப்பம் என்ற கிராமத்தில் சங்கீதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நெல்வாய். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யார். செய்யார் போய் கேட்டால் சொல்லுவாங்க. நெல்வாய் என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி எங்கன்னு பார்த்தீங்கன்னா இரும்பேடு. இரும்பேடு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யூர், சோத்துப்பாக்கம் டு செய்யூர் ரூட்டில் இரும்பேடு என்ற கிராமத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது லாவண்யா நாடக மன்றம். லாவண்யா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா செங்கலம். செங்கலம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர். சோளிங்கர் போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. செங்கலம் என்ற கிராமத்தில் லாவண்யா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது எம் சத்யா நாடக மன்றம். எம் சத்யா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வீரநாத்தூர். வீரநாத்தூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் சோளிங்கர் பக்கத்திலே வீரநாத்தூர் என்ற கிராமத்தில் எம் சத்யா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் சக்திபிரியா நாடக மன்றம். சக்திபிரியா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆனபோகி. ஆனபோகி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாவரம், அதாவது நம்ம ஆறிலேருந்து வந்தவாசி ரூட்டில் கிருஷ்ணாவரம் பக்கத்திலே போனீங்கன்னா ஆனபோகி என்ற கிராமத்தில் சக்திபிரியா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது காஞ்சிபுரம் கங்காதேவி நாடக மன்றம். கங்காதேவி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வடகண்டிகை. வடகண்டிகை இது ரூட் எப்படின்னு பார்த்தா நெமிலி. நெமிலி பக்கத்திலே வடகண்டிகை என்ற கிராமத்தில் கங்காதேவி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம். ஆனந்தி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோணசமுத்திரம். கோணசமுத்திரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர் டு ஆர்கேபேட்டை பள்ளிப்பட்டு. பள்ளிப்பட்டு பக்கத்தில் போய் கேட்டிங்கன்னா கோணசமுத்திரம் என்ற கிராமத்தில் ஆனந்தி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். இன்று அனைத்து நாடக மன்றங்களுக்கும் நாடகம் இருக்கின்றது. நாடகக்கலை ரசிகர்கள் எந்த மன்றம் பிடித்திருக்கிறதோ அந்த மன்றத்தை அமைதியான முறையில் சென்று நாடகத்தை பார்க்குமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். நாடகம் தேவைப்பட்ட ஸ்கிரீன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாடகத்தை ஒப்பந்தம் செய்து தருகின்றோம். என்றும் அன்புடன் உங்கள் டி. ஆனந்தன், நாடக அமைப்பாளர், ஆரணி. வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.